தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் சென்றடைஞ்சிருக்கு. மனு முதலமைச்சர்கள் மீது எவ்வளோ மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ஒன்றிய அரசு வந்து தங்களுடைய ஏஜென்ட்டை வச்சு அது வந்து ஒரு திசை திருப்பத்துக்கான வழியாக கூட நம்ம பார்க்கலாம்.
எதிர்க்கட்சி தலைவர் வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டுக்கு எதிராக பேசுவது மாத்திரமல்லாமல் நம் நாட்டு தேச விரோத சக்திகளோடு தொடர்பு வைத்து கொண்டு அவர்கள் என்ன பேசுகிறார்களோ அதை இங்கே பேசி, அவர்களுக்கு ஆதரவாக இங்கே பேசி, நம்ம நாட்டினுடைய பங்கு சந்தையில் எந்த அளவுக்கு ஒரு நிலையற்ற நிலைமையை உருவாக்க முடியுமோ அதை செய்து கொண்டு, இது அரசியலை தாண்டி விட்டது. இதெல்லாம் பெரிய சவால்கள். நம்ம அரசாங்கம் மாத்திரமல்ல, பிரதம மந்திரிக்கு நேரடியான சவால்கள். இதற்கு உலக சக்திகள் நம்ம நாட்டுக்கு யார் யார் நம்ம நாட்டில் அவருக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதை பற்றி பத்திரிகைகள் கண்டுகொள்வதில்லை. அதுவே பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. பத்திரிகை துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு வரைக்கும் நான் ரொம்ப தீவிரமாக பத்திரிகை துறையில் அகில இந்திய அளவில் இருந்ததுனால, அந்த காலத்தில் பத்திரிகை என்றால் அதற்கு ஒரு தர்மம், அதற்கு ஒரு வழிமுறை, அதற்கு ஒரு தீர்க்கமான ஒரு எண்ணம் எல்லாம் இருந்தது. இன்றைக்கு பத்திரிகைகள் எல்லாம் அவங்க சொந்த லாபத்துக்காக இருக்கிற ஒரு கருவியாக மாறியதுனால தமிழ்நாட்டில் பார்க்குறோம் என்ன நடக்கிறது அப்படின்னு. தமிழ்நாடு எப்படி தலைகீழாகி இருக்கிறது எல்லா விதத்திலையும், நாம் எப்படி அதில் சிக்கி கொண்டிருக்கிறோம். ஒரு சக்கரவியூகத்தில் மாட்டிக்கொண்டிருப்பது போல திராவிடத்தின் கீழ், அதுவும் ஒரு குடும்பத்தின் கீழ் நாம் எப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்பதை ரொம்ப அழகாக இங்கே அவர் பேசினார். அதற்கு நன்றி கூறுகிறேன். ஒரு ரெண்டு மூணு விஷயம் மாத்திரம் நான் கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தபோது, ஸ்டாலின் கட்சியை கையில் எடுத்துக்கொண்ட போது துக்ளக் கூறியது, இவர் அவசியம், திமுகவுக்கு இவர் அவசியம், நாம இவரை எதிர்க்கிறோம், திமுக இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, அது குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி கட்சி, அதன் மூலமாக நம்ம பழகருப்பையா என்னென்ன கூறினாரோ அந்தந்த கஷ்டங்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரும், இங்கு அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும், போலீஸ் அவர்களுக்கு அடிமையாக இருக்கும், அதே மாதிரி பெரிய குற்றங்கள் பரவும், இதெல்லாம் இருக்கு. ஆனால் இவர் வந்து பதவிக்கு வந்த பிறகு நாம் சொன்னோம், இது மக்கள் கொடுத்த முடிவு, நாம் எதிர்த்தோம், ஆனால் இது மக்கள் கொடுத்த முடிவு, இவர் நல்லபடியாக நடப்பாரா இல்லையா என்பதை நாம் கண்காணிப்போம். அதில் மூன்று நாலு விஷயங்கள் உங்களுக்கு கூற வேண்டியது அவசியம். ஒன்று, தமிழ்நாடு அமைதி பூங்கா. இப்படி ஒரு பித்தலாட்ட அரசியல் என்ன நடந்திருக்கு?
படுகொலைகள் பெரிய பெரிய மனிதர்கள், தலைவர்கள், யார் வந்து யாரை வந்து நெருங்க முடியாதோ அவர்களெல்லாம் நெருங்கி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கலாம், திருவள்ளி ஜெயக்குமாராக இருக்கலாம். இந்த அண்ணா நகர் கற்பழிப்பு கேஸ் பற்றி படிச்சிருப்பீங்க. உச்ச நீதிமன்றம் போய் அது ஒரு தனி குழு அமைத்து அதில் ஒரு திமுக காரரையும் அவருக்கு உதவிய போலீஸ் அதிகாரியும் கைது பண்ணியிருக்காங்க. அண்ணா நகர் பற்றி இவர் சொன்னார். ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது ஏதோ ஒரு இரண்டு தவறுகள் குற்றங்கள் பத்திரிகையில் வர மாதிரி நடந்தது மாத்திரமல்ல. இவங்க போலீஸ் வந்து ஆண்டுக்கு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த அறிக்கைகள் வந்து கொண்டிருந்தது. அதில் என்ன நிலைமை, அதாவது அதிமுக பீரியட்லேருந்து திமுக பீரியட்லேருந்து ரெண்டு ஆண்டுகளில் மூணு ஆண்டுகளில் குற்றங்கள் எப்படி அதிகமாக இருக்குங்கிறத மாத்திரம் கூறுகிறேன். ஆதாயத்துக்காக நடந்த குற்றங்கள் பத்து முதல் நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் அதிகமாகியது. கூட்டுக் கொள்ளைகள் பத்து சதவீதம், கொலைகள் ஐம்பது சதவிகிதம், கன்னமிட்டு திருட்டு முப்பத்தெட்டு சதவிகிதம், மற்ற திருட்டுகள் நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம். ஆகவே ஆதாயத்துக்கான குற்றங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அதிகமாக இருக்கு. அதே போல கலவரங்கள் இருநூத்தி ஐம்பத்தாறு சதவிகிதம் அதிகமாக இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் முப்பத்தோரு சதவிகிதம் அதிகமாக இருக்கிறது. ஆள் கடத்தல் ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் ஸ்டாலின் அரசினுடைய போலீஸ் அவங்க கொடுத்த அறிக்கையிலிருந்து கிடைத்திருக்கிற விவரங்கள். ஆனால் தமிழ்நாடு அமைதி பூங்கா, குற்றங்கள் குறைந்திருக்கின்றன, ஆனால் குற்றமில்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம், பத்திரிகைகள் அப்படியே போடுறாங்க. அவரையோ அல்லது துணை முதல்வரையோ உங்க புள்ளி விவரமே இதை கூறுகிறதே, நீங்க இப்ப தமிழ்நாட்டு அமைதி பூங்கா என்று கூறுகிறீர்களே என்று கேட்கிற அளவுக்கு நம்ம பத்திரிகைகளுக்கு முதுகெலும்பு இல்லை. இது உண்மை. எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு இந்த புள்ளி விவரங்களை மக்களுக்கு எதிர்க்க கொண்டு போக முடியும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் எதிர்கட்சிகளை சிதறி இருக்கின்றன. அவர்களுக்கு இந்த புள்ளி விவரத்தை எடுத்துக் கொடுப்பவர்கள் யார் என்று கூட சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் பத்திரிகைகள் தான் இதை செய்ய வேண்டும்.
இரண்டு மூன்று நாட்களாக பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அவர் வந்து அதே மாதிரி நிறைய அந்த கிளரிக்ஸ் எல்லாம் வந்து குறிப்பாக நிறைய காஷ்மீரை சாராதவங்க எல்லாம் காஷ்மீருக்குள்ள வந்து குடியுரிமை பெற்று இருக்கிறாங்க. தவறான தகவலை பரப்புறாங்க, பொய்யுரை. குறிப்பா பாகிஸ்தான் ஆக்குப்படி காஷ்மீர்ல இஸ்லாமாபாத்ல கடந்த ஒரு வார காலமாகவே நிறைய ஸ்பீச்சஸ், பப்ளிக் ஸ்பீச்சஸ், அவர்களுக்கு இந்தியா வளர்வது பிடிக்கல, அமைதியாக இருப்பது பிடிக்கல. இந்தியால முக்கியமான நேரத்துல அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி நான்கு நாள் பயணமா வந்திருக்கிறாங்க. இந்தியாவுடைய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு இரண்டு நாள் பயணமா போறாங்க. இது பிடிக்கல. சோ நேரம் எடுத்து பண்ணணும். அதுவும் குறிப்பாக இன்னசென்ட், அதாவது ஒரு தீவிரவாதிக்கும் பாதுகாப்பு படைக்கும் சண்டை நடக்கத்தான் செய்யுது. அது காலம் காலமாக பாதுகாப்பு படை பதிலடி கொடுக்குறாங்க. ஆனா முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு அப்பாவி மக்கள் என்று தெரிஞ்சே டூரிஸ்ட் இந்தியாவினுடைய பல பகுதியிலிருந்து வந்தவங்கள ஒரு தீவிரவாதி வந்து தாக்குறாங்கன்னா அது யார் ஏற்றுக்கொள்வார்கள்? யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இல்லைன்னா சித்தாந்தம் இருக்குன்னா ஜீரோ சித்தாந்தம். கொலை செய்வது மட்டுமே சித்தாந்தமாக வைத்துக் கொண்டு வந்து இருபத்தி ஆறு பேர்த்த கொண்டிருக்கிறாங்க. அதனால இதுல என்ன வஃப், அதுல என்ன சித்தாந்தம் இருக்குன்னா ஒரு சித்தாந்தம் இல்லை. அப்பாவிய கொல்லணும், அதன் மூலமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணும். இதை மட்டுமே முழு நேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய தீவிரவாதம் வேறறுக்கப்பட வேண்டும். ஷிமோகால அந்த சகோதரியினுடைய கணவரை கொல்றாங்க. அந்த சகோதரி வந்து இன்னைக்கு பேட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொன்னுட்டு அவங்க கேட்கறாங்க, என் கணவரை கொன்னுட்ட என்னையும் கொன்று, என் பையனையும் கொன்று, எங்களையே உயிரோட விட்டு வைக்கிறேன். அதுக்கு அந்த தீவிரவாதி சொல்றா, இல்ல மோடிட்ட போய் நான் கொன்னேன்னு சொன்னேன் அப்படின்னு. அதே போல பேட்டி கொடுக்கக்கூடிய பல பேர் சொல்றாங்க, லைனா நிக்க வச்சு இஸ்லாமிக் குரான் வெர்ஸ் கேட்கறாங்க. சொல்லாதவங்கள மூணு புல்லட் தலையில் ஒண்ணு காதுல அதான் சொல்றாங்க. சொல்றதை வச்சு நம்ம சொல்றோம். அதே நேரத்துல இதுல நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா, இதுல வந்து அவங்கள காப்பாத்த வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் தான். பெஹல்காம்ல இந்த அட்டாக் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா, அது குறிப்பா பெஹல்காம்ல இருந்து மூன்று கிலோமீட்டர், இது குதிரையில மட்டும்தான் போகணும் இந்த பகுதி. அந்த பகுதியில முதல் கட்ட சிகிச்சை உடனடியா வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க. ஆனால் நாம் இதுல திரும்ப திரும்ப சொல்லுவது தீவிரவாதிகளுடைய மனநிலையை சொல்றோம். நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லாம் சமம் தான், ஒன்றுதான், நமக்குள்ள வேற்றுமை இல்லை என்றால் நினைத்தாலும் கூட தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில தான் தீவிரவாதம் செய்யறாங்க. அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். அவன் நீ வெர்சு சொல்லுன்னு தானே கேட்கிறான், அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். அதனால் நிச்சயமாக தீவிரவாதத்தை தீவிரவாதமாக தான் பார்க்கிறோம். ஆனா அரசியல் பேசுறவங்க பேசிக்கிட்டே தாங்கன்னா இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்ற அன்னைக்கே காஷ்மீர்ல ஒரு டெரர் அட்டாக் இருந்துச்சு. எட்டு நிமிஷம் கழிச்சு அன்னைக்கு. ஏன்னா அவர்களை பொறுத்தவரை, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும், ஐஎஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அமைதியை வந்து குலைக்கணும், அச்சுறுத்தலை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தொடர்ந்து நடத்துறாங்க. நான் இந்த நேரத்துல நான் பேச வேண்டிய தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுறேன். நீங்க ஓவராலா பாருங்க, காஷ்மீரை பொறுத்தவரை கட்டுக்குள்ளதான் இருக்கு. முன்னூத்தி எழுபது எடுக்கப்பட்ட பிறகும் கூட கட்டுக்குள்ளதான் இருக்கு. இந்த துரதிருஷ்டவசமான நிகழ்வு இந்தியர்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கணும். அரசு இயந்திரங்கள் செயல்படுறாங்க, இதற்கான பதிலடியை கொடுப்பாங்க. சமீபத்துல திருமணமாகி ஒரே ஒரு வாரம் ஆகி இருக்கக்கூடிய நேவியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், எல்லோருமே நடுத்தர மக்கள் இந்த நேரத்துல காஷ்மீருக்கு போகணும் அப்படிங்கறக்காக போனவங்க. திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட விதம் வந்து ஒரு மனிதன் இப்படியெல்லாம் செய்வானா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள எழுப்பியிருக்கு.
அதுவும் நான் இந்த நேரத்துல வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட, ஆனா வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல. நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக, அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க. அவர்களும் கூட ஒரே நாள்ல திரும்பி வர வேண்டிய கட்டாயம். இதே நேரத்தில் இந்தியாவில் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அவர்களும் அமெரிக்க அமெரிக்க ஜனா துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறாங்க. அதனால் இதனுடைய டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நட்பு நாடுக்கு போகக்கூடிய நேரம், அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி இங்க இருக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்துல வந்து ஐஎஸ்ஐ இன்ஸ்பயர்ட் இந்த தாக்குதல் நட நடத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட இதுல முக்கியமா இருக்க போகுது. அதனால இந்த நேரத்துல எல்லா மக்களும் கூட அமைதியா இருக்கணும். ஏன்னா யாரும் சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை பார்க்குற எல்லோருமே ஆக்ரோஷமா பதிவுகளை போடுறாங்க, தேவையில்லாதது. அரசு அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்துல அவங்க செய்வாங்க. நேற்றிலிருந்தே நாம் பார்க்கின்றோம், அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய ஆளுநர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆன்டி டெரர் ஆப்ரேஷன் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் அரசு நிச்சயமாக இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ, எப்படி கொடுக்கணுமோ, எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ கொடுப்பாங்க. அதனால் மக்கள் அதற்காக நாம் செய்யக்கூடிய வேலையை நம்ம நிறுத்தக்கூடாது. எல்லோரும் நம் வேலையை செய்யணும். காஷ்மீர் போறவங்க போகணும். நாளைக்கு நான் காஷ்மீர் போறதா புக் பண்ணியிருக்கிறேன், வர்ற ஜூலை மாசம் அமர்நாத் யாத்திரா நடக்குது, நான் போகணும். போனவங்க நான் நினைக்கிறவங்க கண்டிப்பா போகணும். இந்த கோழைத்தனமான இந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை நிறுத்தினா தான் அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயமா இருக்கும். அது பண்ணக்கூடாது. எல்லோரும் நம் வேலையை செய்வோம். காஷ்மீருக்கு யார் போகணும்னு நினைக்கிறோமோ போகும். இரண்டு மூன்று நாட்களாக பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அவர் வந்து அதே மாதிரி நிறைய அந்த கிளரிக்ஸ் எல்லாம் வந்து குறிப்பாக நிறைய காஷ்மீரை சாராதவங்க எல்லாம் காஷ்மீருக்குள்ள வந்து குடியுரிமை பெற்று இருக்கிறாங்க. தவறான தகவலை பரப்புறாங்க, பொய்யுரை. குறிப்பா பாகிஸ்தான் ஆக்குப்படி காஷ்மீர்ல இஸ்லாமாபாத்ல கடந்த ஒரு வார காலமாகவே நிறைய ஸ்பீச்சஸ், பப்ளிக் ஸ்பீச்சஸ். அவர்களுக்கு இந்தியா வளர்வது பிடிக்கல, அமைதியாக இருப்பது பிடிக்கல. இந்தியால முக்கியமான நேரத்துல அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி நான்கு நாள் பயணமா வந்திருக்கிறாங்க. இந்தியாவுடைய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு இரண்டு நாள் பயணமா போறாங்க. இது பிடிக்கல. சோ நேரம் எடுத்து பண்ணணும். அதுவும் குறிப்பாக இன்னசென்ட், அதாவது ஒரு தீவிரவாதிக்கும் பாதுகாப்பு படைக்கும் சண்டை நடக்கத்தான் செய்யுது. அது காலம் காலமாக பாதுகாப்பு படை பதிலடி கொடுக்குறாங்க. ஆனா முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு அப்பாவி மக்கள் என்று தெரிஞ்சே டூரிஸ்ட் இந்தியாவினுடைய பல பகுதியிலிருந்து வந்தவங்கள ஒரு தீவிரவாதி வந்து தாக்குறாங்கன்னா அது யார் ஏற்றுக்கொள்வார்கள்? யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. இல்லைன்னா சித்தாந்தம் இருக்குன்னா ஜீரோ சித்தாந்தம். கொலை செய்வது மட்டுமே சித்தாந்தமாக வைத்துக் கொண்டு வந்து இருபத்தி ஆறு பேர்த்த கொண்டிருக்கிறாங்க.